வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி Droupadi Murmu Fiji, New Zealand, Timor Leste நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்படுகிறார். கேரள மாநிலம் வயநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்பான அறிக்கையை மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் சமர்ப்பித்தார். தமிழக அரசு போக்குவரத்துக் கழகத்தில் நூறு புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினைந்து காவல்துறை உயரதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று ஃபிஜி புறப்பட்டுச் செல்கிறார். அந்நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து அவர் விவாதிக்கவுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் திருமதி திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். பின்னர் நியூசிலாந்து செல்லும் குடியரசுத் தலைவர் வெலிங்டனில் சர்வதேச கல்வி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். நியூசிலாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு தைமோர் லெஸ்தே செல்லும் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்த மூன்று நாடுகள் பயணத்தின்போது அங்குள்ள இந்திய வம்சாவளியினருடன் அவர் கலந்துரையாட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குடியரசுத் தலைவரின் மூன்று நாடுகள் பயணம் இந்தியாவின் கிழக்கத்திய வெளியுறவுக் கொள்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் அமையும் என்று எமது செய்தியாளர் மேலும் கூறுகிறார். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள வயநாட்டில் மீட்புப் பணிகள் ஆறாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது. பாதுகாப்புப் படையினர் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் இப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண உதவிகளையும் இவர்கள் வழங்கி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கும் வகையில் ட்ரோன்களும் பயன்படுத்தப்படுவதாக அவர் மேலும் கூறுகிறார். மீட்புப் பணிகளில் தொடர்பில்லாதவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிடச் செல்ல வேண்டாம் என்று அம்மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. உயிரிழந்தோரின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று எட்டாக அதிகரித்துள்ளது என்று கேரள அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்பான அறிக்கையை மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் சமர்ப்பித்தார். இந்த அறிக்கையில் வயநாட்டில் ராணுவ மற்றும் மத்திய அமைப்புகள் மேற்கொண்ட மீட்புப் பணிகள் குறித்து விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நிலச்சரிவினால் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தரமான சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் மத்திய அரசு தேவையான உதவிகளை செய்து தரும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழக அரசு போக்குவரத்துக் கழகத்தில் அறுபத்து ஆறு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நூறு பேருந்துகள் இயக்கத்தை மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதில் ஐம்பத்து எட்டு புதிய வகையிலான தாழ்த்தள பேருந்துகளும் அடங்கும். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் எளிதில் ஏறி இறங்க வசதியாக பேருந்தின் தளம் நானூறு மில்லிமீட்டர் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது. தாழ்த்தளத்தின் உயரத்தை தேவைக்கு ஏற்ப மாற்றியமைக்கும் நீலிங் வசதியும் இதில் உள்ளது. மாற்றுத்திறனாளிகள் தங்களது வீல் சேருடன் ஏறி இறங்கவும் வீல் சேரில் அமர்ந்து பயணம் செய்யும் வசதியும் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பதினைந்து காவல்துறை உயரதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சிலை கடத்தல் தடுப்புப் பிரிவு புலனாய்வு பிரிவு தலைமை இயக்குநர் திரு சைலேஷ்குமார் யாதவ் தமிழ்நாடு காவலர் வீட்டுவசதிக் கழக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். சிலை கடத்தல் தடுப்புப் பிரிவு காவல்துறை தலைவர் திரு ஆர் தினகரனுக்கு அதே பிரிவில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு பொதுமக்கள் நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவிரி ஆற்றில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவிரி ஆற்றின் புஷ்ய மண்டப படித்துறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதனையொட்டி ஆடி அமாவாசை தினமான இன்று ஏராளமானோர் காவிரி ஆற்றில் நீராடி முன்னோர்களுக்கு அரிசி, எள், பழங்கள் படைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். காவிரி ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் செல்வதனால் அங்கு தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூரிலிருந்து ஆர் நந்தகோபால்.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்திலும் ஏராளமானோர் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது எழில்மிகு குற்றால அருவி. இந்த அருவியில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் தங்களது மூதாதையர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வதற்காக குவிந்தனர். அந்த வகையில் கடல், நதி, அருவிகளில் நீராடி முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் அளித்து தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆசியும் குடும்பத்தினருக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் ஆடி அமாவாசை நாளான இன்று பல பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்து அருவியில் புனித நீராடி தர்ப்பணம் செய்து வழிபாடு நடத்தினர். தென்காசியிலிருந்து செந்தில்.
கல்லணையிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் காவிரி தண்ணீர் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆறுகளில் பாசனத்திற்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. நீடாமங்கலம், வடுவூர், மன்னார்குடி ஆகிய பகுதிகளுக்கு இந்த தண்ணீர் வந்து சேர்ந்தது. நாளை திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு காவிரி தண்ணீர் சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காவிரி தண்ணீர் வந்துள்ளதால் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காவிரி டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறைக்கும் இன்று தண்ணீர் வந்துள்ளது. மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் வகையில் இந்த தண்ணீர் பகிர்ந்தளிக்கப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கர்நாடக அணைகளிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு தொன்னூறாயிரத்து நானூற்று முப்பத்து ஓரு கன அடியாக உள்ளது. மேட்டூரிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு எழுபதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் புதுச்சேரி பகுதிகளிலும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகளில் குறிப்பிட்ட சில இடங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியின் ஐம்பத்து மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் மாநில அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்மிகு நகர திட்டப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு தங்கம் தென்னரசு ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். சாலை சீரமைப்பு பணி காரணமாக மூன்று மாதங்களாக மூடப்பட்டிருந்த உதகை அருகே உள்ள பைக்காரா படகு இல்லத்தை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் இன்று திறந்து வைத்தார். திருநெல்வேலி மேயர் தேர்தலில் திமுக சார்பில் திரு கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அஞ்சல் கோட்டம் சார்பில் அஞ்சலகங்களில் தேசிய கொடி விற்பனை செய்யப்படுவதாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆடி அமாவாசையை முன்னிட்டு சேலம் உழவர் சந்தைகளில் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு காய்கறிகள் விற்பனையானது.
விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் இந்தியா நான்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்து அணியை வென்றது. கொழும்பில் நடைபெற்று வரும் இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று நாற்பத்தி ஓரு ரன் என்ற வெற்றி இலக்கை இலங்கை நிர்ணயித்துள்ளது. முன்னதாக டாஸ் வென்று முதலில் விளையாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்று நாற்பது ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி Droupadi Murmu Fiji, New Zealand, Timor Leste நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்படுகிறார். கேரள மாநிலம் வயநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்பான அறிக்கையை மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் சமர்ப்பித்தார். தமிழக அரசு போக்குவரத்துக் கழகத்தில் நூறு புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினைந்து காவல்துறை உயரதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.